ARUTPERUMJOTHI வணக்கம். திருக்குறள்.
பால் பொருட்பால் இயல் அமைச்சியல் அதிகார எண் 70. அதிகாரம் மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறள் 691. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். பொருள்: அடிக்கடி மனம் மாறுபடும் மன்னரைச் சேர்ந்து பணி செய்வோர் நெருப்பினிடத்துக் குளிர் காய்பவர் போன்று அவரை விட்டு நீங்காமலும் நெருங்காமலும் நடந்து கொள்ளுதல் வேண்டும். குறள் 692. மன்னர் விழைப விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கந் தரும். பொருள்: மன்னர் விரும்பியவற்றைத் தாம் விரும்பாதிருத்தல் அம்மன்னரால் நிலையான செல்வத்தைக் கொடுக்கச் செய்யும். பொருள். குறள் 693. போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தோற்றுதல் யார்க்கும் அரிது. பொருள்: தம்மைக் காத்துக் கொள்ள விரும்பினால் தம்மிடம் பிழைகள் வராமல் காத்துக் கொள்ள வேண்டும். மன்னர் சந்தேகம் கொண்டு விட்டால் பின்னர் அவரைத் தெளிவித்தல் யாருக்கும் அரிதாகும். குறள் 694. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியா ரகத்து. பொருள்: சிறப்பு மிகுந்த அரசர் அருகில் இருக்கும்போது மற்றவர் காதிலே மறைவாகச் சொல்லுவதையும் மன்னவருடன் சேர்ந்து சிரிப்பதையும் தவிர்க்க வேண்டும். குறள் 695. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்றப் பொருளை விட்டக்கால் கேட்க மறை. பொருள்: மன்னர் பிறரோடு இரகசியம் பேசும்போது அதனை உற்றுக் கேட்காமல் வற்புறுத்திக் கேட்காமல் அவராகவே கூறும்பொழுது மட்டும் கேட்க வேண்டும். குறள் 696. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்ப சொலல். பொருள்: அரசனது குறிப்பறிந்து தக்க சமயம் பார்த்து வெறுக்காததையும் விரும்புகின்றதையும் அவன் விரும்பும்படி சொல்ல வேண்டும். குறள் 697. வேட்பெனச் சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். பொருள்: அரசன் விரும்புவதை அவனிடம் சொல்லி பயனில்லாதவற்றை அவன் கேட்டாலும் ஒருபோதும் சொல்லாதிருக்க வேண்டும். குறள் 698. இளையர் இனமுறைவர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப் படும். பொருள்: மன்னரை இவர் நமக்கு இளையவர், இவர் எமக்கு உறவினர் என்று இகழாது அவரது நிலைக்கு ஏற்றவாறு ஒழுகுதல் வேண்டும். குறள் 699.
கொளப்பட்டேம் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி யவர். பொருள்: கலக்கமற்ற தெளிந்த அறிவினையுடையார் அரசனால் நாம் நன்கு மதிக்கப் பட்டோம் என்று எண்ணி அவன் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார். குறள் 700. பழையம் எனக் கருதிப் பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். பொருள்: அரசனுக்கு யாம் பழைய நண்பர் எனக் கருதித் தகாதனவற்றைச் செய்யும் உரிமை கேட்டினைத் தரும்.
மகிழ்ச்சி, நன்றி.